அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எண்பத்தி மூணு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று எண்பத்தி நாலாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடம் முழுவதும் கண்டு இதன் மூலம் பலன் அடைவதற்கும் இன்னும் இந்த பலனின் மூலம் இந்த துன்யாவிலும் ஆகிரத்திலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. இன்னும் இதை படிப்பதின் மூலம் மற்றவர்களுக்கும் கற்றுத் தருவதற்கும் இன்னும் பல பேர் இதன் மூலம் பயனடைவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டாவது பாடத்தில் மவாலிஉல் ஹதுஃபில் முபத்ததஇ உஜூபன், அவசியமான முறையில் முபத்ததாவை போக்கும் இடங்கள் என்ன என்ன என்று பார்த்தோம். அப்ப நான்கு இடங்கள் நம்மளுக்கு பாடத்தில் கடந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் அல்லவா? முதலாவது நிஅம பிஇஸ மஹ்சூஸ் ஹபராக நாம் இஅராப் வைத்தால் அதற்கு முபத்ததாவை கண்டிப்பாக போர்க்க வேண்டும். இரண்டாவது மௌசூஃப் சிஃபத்தாக வரும் பொழுது மௌசூஃபை விட்டும் சிஃபத்தை துண்டித்தால் அதை துண்டித்து அதற்கு ஹபராக வைத்து முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும். அதே போல் ஒரு கஸ்மு வந்தால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு ஜும்லா கஸ்மின் மீது உணர்த்தினால் அதுக்கு முன்னால் உள்ள ஜும்லா ஜார் மஜ்ரூர் இருக்கும், அதை ஹபராக்க வேண்டும். அதற்கு முபத்ததா என்பது கண்டிப்பாக போக்கி உள்ளுக்குள்ளாக்க வேண்டும் என்று பார்த்தோம். நான்காவது இடமாக மஸ்தர், ஒரு ஹபர் மஸ்தராக வந்தால் ஃபெஅலுக்கு பகரமாக மஸ்தராக ஒரு ஹபர் வந்தால் அதற்கு கண்டிப்பாக முபத்ததாவை போக்க வேண்டும் என்று நான்கு இடங்களை பார்த்தோம். இந்த நான்கு இடங்களில் என்ன செய்ய வேண்டும்? முபத்ததா வெளிப்படையாக கொண்டு வரக்கூடாது. அதை கண்டிப்பாக வாஜிபான உஜூபன் படிச்சோம் அல்லவா, கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? மறைக்க வேண்டும். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதுவரை பாதி பயிற்சிகளை நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், அதனுடைய மிச்ச பயிற்சிகளையும் இன்று பார்த்து முடிப்போம். இன்று நாம் ஐந்தாவது பயிற்சியை பார்க்க உள்ளோம். ஐந்து பயிற்சி ஐந்து. ல கபுல குல்லி ஜும்லத்தின் மினல் ஜுமலில் ஆத்தியதி, பின்வரும் வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்திற்கு முன்னால் வை. மா ஒன்றை வை. மா யுஷ்ஈரு பில் கசமி, சத்தியத்தை கொண்டு உணர்த்துமே அந்த ஒன்றை வை. வபையின் இன்னும் விளக்கு, இஅராபஹு அந்த ஒன்றின் இஅராபை விளக்கு. இந்த மா மௌசூல் சில இருக்குல்ல, இதை பார்த்துதான் இந்த ஹி இந்த லமீர் மீள்கிறது. இப்போ பையின் இஅராபஹு அதனுடைய இஅராபை நீ என்ன செய், விளக்கு. இப்ப இதோட அர்த்தத்தை பாருங்க. முதலாவது லகத் பதல் துஜுஹுதி ஒன்னா முதலாவது பாருங்க, என்னுடைய முயற்சியை திட்டமாக நான் செலவு செய்தேன். ரெண்டாவது பாருங்க, ல உசாபிரன் ஹத்தா அஃபூச, நான் வெற்றி பெறும் வரை விடாமுயற்சி செய்வேன், நிச்சயமாக விடாமுயற்சி செய்வேன். மூணாவது பாருங்க, இன்னல் அதப லஹைரு ஹில்யத்தின், நிச்சயமாக ஒழுக்கமாகிறது அணிகலனிலேயே மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. நாலாவது பாருங்க, மிஸ்ரின் ஜும்ஹூரியத்து மிஸ்ரல் அரபியத்து தஃப்ஹரு பில் ஆமிலீன, எகிப்தின் அரபிய அரசாங்கமாகிறது உழைப்பாளிகளை கொண்டு பெருமை அடையும். அப்ப இதோட நான்கு அர்த்தங்களை நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம பார்த்துட்டோம். சரியா? இது நான்கு அர்த்தங்கள் பார்த்துட்டோம். வாங்க இதோடைய பதிலை பார்ப்போம். இதை கசுமாக உணர்த்தக்கூடிய ஒரு வாசகத்தையும் அதற்கு முன்னால் வைத்து நாம் என்ன செய்வோம், வாசகத்தை அமைப்போமா? வாருங்க. ஐந்தாவது தம்ரீன் பாருங்க. ஃபீ திம்மதி, சத்தியமாகிறது என் பொறுப்பிலே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். ஏன்? முபத்ததா எமீனுன் என்ற அந்த முபத்ததா என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. ஜார் மஜ்ரூர் ஹபர். அப்ப சத்தியமாகிறது என் பொறுப்பிலே இருக்கிறது. அப்ப நான் சத்தியம் செய்கிறேன். என்னன்னு சத்தியம் செய்யறேன், அதான் இங்க சொல்றாங்க பாருங்க. ல அபுது லன்ன ஜுஹுதி, என் முயற்சியை நான் நிச்சயமாக செலவு செய்வேன். இதுல ஒரு சத்தியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு வாசகம் வைக்க சொன்னாங்க, அது வச்சாச்சு. வாருங்கள், இதற்கான ஏராப சொல்ல சொன்னாங்களே அதை பாருங்க. ஃபீ திம்மத்தி என்பதாகிறது ஜாருன் வ மஜ்ரூருன். ஃபீ ஜாரு திம்மத்தின்றது மஜ்ரூராகும். முத்தஅல்லகானி பி மஹ்தூஃபின், போக்கப்பட்டதை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. இது ஜாரு, ஃபீ ஜாரு திம்மத்தின்றது மஜ்ரூராக இருக்கு. இந்த ஜாரு மஜ்ரூர் தொடர்பு முத்தல்லகானி தொடர்பாக்கப்பட்டுள்ளது. நம்மளுக்கு தெரியும், ஜார் வந்தால் அதற்கு தல்லுக் வைக்க வேண்டும். அதோடைய தல்லுக் எதனுடன் போய் சேருகிறது தான் இங்க சொல்றாங்க. சரியா? அது என்னது தொடர்பாக்கப்பட்டது, பி மஹதூஃபின் போக்கப்பட்டதை கொண்டு தொடர்பாக்கப்பட்டது.
சரியா? இப்போ போக்கப்பட்டது எது? முபத்ததா. அப்ப முபத்தத இன் மஹதூஃபின் போட்டிருக்கணும். பி முபத்தத இன் மஹதூஃபின், போக்கப்பட்ட முபத்ததாவை கொண்டு தொடர்பாக்கப்பட்டது. ஃபி திம்மதி எமீனுன், நம்ம பாடத்திலே பார்த்தோம், அங்க தெளிவா சொன்னனால தான் இங்க சுருக்கமா சொல்றாங்க. ஃபி திம்மதி எமீனுன் வரணும். அப்ப அந்த எமீனுன் முபத்ததா என்றும் இந்த ஃபி திம்மதின்றது ஹபருன்னு பார்த்தோம். அதுவும் அந்த எமீனுன் பின்னாடி வந்துச்சுல்ல, அந்த எமீனுன் முபத்ததா முஅஹர், ஃபி திம்மதின்றது ஹபரு முகத்தம். சரியா? அப்ப முபத்ததா முஅஹர் போக்கப்பட்டிருக்கு. அதான் சொல்றாங்க, போக்கப்பட்ட முபத்ததாவை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும் இந்த ஜாரு மஜ்ரூரும். ஹபருன் முகத்தமுன், முற்படுத்தப்பட்ட ஹபராக இருக்கும். இப்ப ஃபீ ஜா ஃபீ திம்மதின்றது முற்படுத்தப்பட்ட ஹபர், இது பின்னாடி உள்ளது பிற்படுத்தப்பட்ட முபத்ததா எமீனுன்றது. சரி, இது இல்ல எமீனுன்றது என்னது? முபத்ததா முஅஹர். இப்ப ஃபீ திம்மத்தின்றது ஹபர் முகத்தம் தானே, முற்படுத்தப்பட்டிருக்குல்ல, முபத்ததாவை விட முற்படுத்தி வந்திருக்குல்ல, அதனாலதான் என்ன சொல்றாங்க, முற்படுத்தப்பட்ட ஹபர். அடுத்து பாருங்க, ஃபீ உனுக்கி, என்னுடைய கழுத்திலே இருக்கிறது, சத்தியமாகிறது என்னுடைய கழுத்திலே இருக்கிறது அப்படின்னா என் பொறுப்பிலே இருக்கிறது அதுக்கு அர்த்தம். ஏன் உனுக்கின்றாங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த பழக்கம் இருக்கு. I promise, I swear அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லும் பொழுது சரி, I promise, I swear அப்படின்னு சொல்லுவாங்க. அரபிலையும் சரி, இப்படி கழுத்துல கையை வச்சுட்டு தான் சொல்லுவாங்க. தொண்டையில இப்படி இரண்டு விரலால புடிச்சுக்கிட்டு தான் இப்போ வரைக்கும் என்ன செய்வாங்க, சத்தியம் செய்யும்போது ஐ ப்ராமிஸ் அப்படின்னு சத்தியம் செய்வாங்க. நம்ம பார்த்துருக்கலாம். ஆஹ் அப்ப சத்தியம் செய்யும் போது அது ஒரு பழக்கம் இருக்கிறது. அந்த கழுத்தை பிரித்து சத்தியம் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது, அண்டை நாட்டிலும் இருக்கிறது. அதே போல்தான் அரபியிலும் அதை சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க, என் கழுத்திலே இருக்கிறது அப்படின்னா என் மீது சத்தியமாக, சத்தியமாகிறது என் கழுத்திலே இருக்கிறது, அப்ப என் மீது சத்தியமாக அர்த்தம். சரியா? அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க, லஉசாபிரன்ன ஹத்தா அஃபூச, ஆஹ் நான் வெற்றி பெறும் வரை நிச்சயமாக விடாமுயற்சி செய்வேன். ஃபீ உனுக்கின்றது ஜாரு மஜ்ரூர், அதான் சொல்றாங்க ஜாருன் மஜ்ரூருன், ஜாரு ஃபீ ஜாரு உனுக்கின்றது மஜ்ரூர். முத்தஅல்லகானி பி மஹதூஃபின், முஹதூஃப் போக்கப்பட்ட முபத்ததாவை கொண்டு தொடர்பாக்கப்பட்டது. ஜாரு மஜ்ரூர் இரண்டும் தொடர்பாக்கப்பட்டது மஹதூஃபின் போக்கப்பட்ட முபத்ததாவை கொண்டு. போக்கப்பட்ட முபத்ததாது எமீனுன், இந்த எமீன் முன்னாடி சொன்ன மாதிரிதான். ஹபரும் முகத்தமுன், இந்த ஃபீ உனுக்கின்றது முற்படுத்தப்பட்ட ஹபராக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, ஃபீ திம்மதி என்னுடைய பொறுப்பிலே இருக்கிறது, சத்தியமாகிறது என் பொறுப்பிலே இருக்கிறது, நிச்சயமாக சத்தியமாக இன்னல் அதப நிச்சயமாக என்னது அதபாகிறது. லஹைரு ஹில்யத்தின், லஹைரு ஹில்யத்தின். அப்ப நிச்சயமாக ஒழுக்கமாகிறது. லஹைரு ஹில்யத்தின் ஆபரணத்தில் சிறந்த ஆபரணமாகும். லஹைரு ஹில்யத்தின்னா சிறந்த சிறந்த ஆபரணம் ஆபரணமாக இருக்கிறது. ஹில்யத்துனா ஆபரணம். சரியா? ஒழுக்கம்தான் சிறந்த ஆபரணமாக இருக்கிறது. ஃபி திம்மத்தின்றது முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் மாதிரிதான். ஜாருன் மஜ்ரூருன். ஃபி ஜாரு திம்மத்தின்றது மஜ்ரூர். முத்த அல்லகானி இந்த ஜாரு மஜ்ரூர் தொடர்பாக்கப்பட்டுள்ளது. பி மஹ்தூஃபின் போக்கப்பட்ட முபத்ததாவை கொண்டு என்ன செய்யப்பட்டுள்ளது? தொடர்பாக்கப்பட்டுள்ளது. ஹபருன் முகத்தபு முற்படுத்தப்பட்ட ஹபராக இருக்கிறது. இந்த எமீனும் பின்னாடி வந்திருக்கும், அதுதான் இந்த போக்கப்பட்ட தகுதீர்ல இருக்குது. அதுதான் என்னது? முபத்ததா முஅக்கர். அடுத்து பாருங்க, ஃபீ உனுகி, அத முன்னாடி சொன்ன மாதிரி என் மீது சத்தியமாக சத்தியம் என் மீது இருக்கிறது. லத்தஃப்ஹரன்ன ஜும்ஹூரியத்து மிஸ்ரல் அரபியத்து பில் ஆமிலீன, உழைப்பாளிகளை கொண்டு, ஆமிலின்னா என்னது? உழைப்பாளிகள். சரியா? எகிப்தின் அரபிய குடியரசு, எகிப்தின் மிஸ்ர்னா எகிப்து, இப்ப எகிப்தின் அரபிய குடியரசு பெருமை கொள்ளும், நிச்சயமாக பெருமை கொள்ளும். எகிப்தின் அரபிய குடியரசு உழைப்பாளிகளை கொண்டு பெருமை கொள்ளும். ஃபி உனுக்கின்றது என்னது? ஜார் மஜ்ரூர் தானே. ஜாரும் மஜ்ரூரும், ஜார் மஜ்ரூர் முத்தல்லகானி பி மஹதூஃபின் போக்கப்பட்ட முப்ததாவை கொண்டு தொடர்பாக்கப்பட்ட ஜார் மஜ்ரூர் ஆகும். ஏன்னா ஃபி ஜாருன்னு ஏன் தல்லுக்குன்றோன்னா அர்த்தம் முழுமையடையாது. என் என் கழுத்திலே அப்படின்னு சொன்னா கம்ப்ளீட் சென்டென்ஸ் ஆகல, வாசகம் முடியல. அப்ப எங்கேயாச்சும் போய் அதை தொடர்பாக்கணும். அது கழுத்திலே சத்தியம் இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யணும்? எங்கேயாச்சும் போய் தொடர்பாக்கணும். அந்த தொடர்பு எங்கதான் போய் முடியுது? போக்கப்பட்ட முப்ததாவை கொண்டு தொடர்பாக்கப்பட்டது. இப்ப அங்கதான் போய் முடியுது அந்த தொடர்பு. சரியா? அதான் எல்லாத்துலயும் முத்த அல்லக்கானி பி மஹதூஃபின்றாங்க. ஹபரும் முக்கத்தமுன் முற்படுத்தப்பட்ட ஹபர் இந்த ஃபியூனுக்கு இப்ப பின்னாடி முபத்ததா முஅக்கர் தகுதியில உள்ள போக்கப்பட்டிருக்கு, அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்ப இது முடிஞ்சிருச்சா? வாருங்கள் அடுத்த பயிற்சியை பார்ப்போமா? ம் அடுத்த பயிற்சி பாருங்க, ஆறாவது பயிற்சி. இப்ப ஆறாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? கவ்வின் சித்த ஜுமலின், ஆறு வாசகங்களை உருவாக்கு.
எத்தகைய வாசகங்கள்? ஹுதிஃப ஃபி குல்லிம் மின்ஹா, அந்த ஆறு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் போக்கப்பட்டிருக்கும். அல் முபத்ததா உஜூபன், அவசியமான முறையில் முபத்ததா அந்த ஆறு வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலையும் போக்கப்பட்டிருக்குமே அத்தகைய ஆறு வாசகங்களை உருவாக்கு. மஅ இஸ்திஃபாஇ மவாலிஇல் ஹதுஃபி, ஹதுஃபு போக்குவ போக்குவதின் இடங்கள், போக்குவதின் இடங்கள் அனைத்தையும் பரிபூர்ணப்படுத்துவதுடன். அப்ப ஒரே வகையில எல்லாத்தையும் கொண்டு வந்துடக்கூடாது. போக்குவதின் இடங்கள் எத்தனை படிச்சிருக்கோம்? நாலு படிச்சிருக்கோம். அந்த நாலுமே பரிபூர்ணமா இருக்கணும், நாலு வகையும் உள்ள வந்திருக்கணும்ன்றாங்க. சரியா? போக்கப்படுவதின் இடங்கள் இடங்களை பரிபூர்ணப்படுத்துவதுடன் என்ன செய்யணும்? அவசியமான முறையில் முபத்ததா எந்த அந்த வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் போக்கப்பட்டிருக்குமே அத்தகைய ஆறு வாசகங்களை உருவாக்கு. ஆறு ஜும்லா நம்ம என்ன செய்ய போறோம்? உருவாக்க போறோம். அதுல முபத்ததா எப்படி இருக்கணும்? அவசியமான முறையில் போக்கப்பட்டதா இருக்கணும். சரியா? வாருங்கள், இப்ப அந்த ஆறாவது தம்ரீனை பார்ப்போமா? பாருங்க. நிஅம சதீகு, அந்த நண்பன் நல்லவனாகிவிட்டான். அவனாகிறவன், அந்த நன் நல்ல நண்பனாகிறவன் அல் கிதாபு புத்தகமா இருக்கும். அப்ப இங்க முபத்ததா கண்டிப்பா போக்கணும். ஏன்? அன்ன ஹபருஹு, ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவுடைய ஹபராகிறது மக்சூசுன் நிஅம, மக்சூசு நிஅம, நிஅமாவுடைய மக்சூஸாக இருக்கு. இப்ப மக்சூசு நிஅமாவாக இருப்பதினால் நாம் படிச்சிருக்கோம், நிஅம பீசவுடைய மக்சூஸாக வந்தால் அதோடைய முபத்ததா கண்டிப்பா போக்கணும். எப்போ இதுக்கு ஹபரு யாரா கொடுத்தால் அதுக்கு முபத்ததா என்ன செய்யணும்? கண்டிப்பா போக்கணும். அதனால கண்டிப்பா போக்கிட்டோம். பிஸல் ஹுலுகு, அந்த குணம் கெட்டதாகிவிட்டது. அந்த கெட்ட குணமாகிறது அல் கதிபு, பொய்யாக இருக்கும். அப்ப இதுல கண்டிப்பா வா முபத்ததாவை போக்கணும். காரணம் என்ன? நீ அன்ன ஹபரஹு, ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவின் ஹபராகிறது மக்சூசு பிஸ, பிஸவுடைய மக்சூஸாக இருக்கிறது. அப்ப பிஸவுடைய மக்சூஸ், இப்ப மக்சூஸ்னா நம்ம பல தடவை சொல்லிட்டோம். அந்த புகழ் யாருக்கு, அந்த இகழ் யாருக்கு சொந்தம்ன்றத நம்ம பின்னாடி குறிப்பிட்டு காட்டுவோம். அதுதான் மக்சூஸு. அப்ப அந்த மக்சூஸ் ஹபராக நம்ம யாரா கொடுத்தால் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? அதோடைய முபத்ததாவை போக்க வேண்டும் என்று நாம் பார்த்துருக்கோம். சரி, அதனாலதான் இது ரெண்டத்துலையும் முபத்ததாவை போக்கியிருக்கோம். இது வரைக்கும் ரெண்டு வாசகம் சொல்லிட்டோமா, இன்னும் நாலு வாசகம் இருக்கு பாருங்க. ப- பாருங்க. சாயிதில் முஹ்தாஜல் ஃபகீரு, தேவையுடையவனுக்கு நீ உதவி செய். அவனாகிறவன் அல் ஃபகீரு, ஏழையாக இருக்கிறான். அப்ப முஹ்தாஜல் ஃபகீரு, சாயிதில் முஹ்தாஜல் ஃபகீர அப்படின்னு மௌசூஃப் சிஃபத்தா படிக்கலாம். இப்போ மௌசூஃபை விட்டும் சிஃபத்தை என்ன செஞ்சிட்டோம்? துண்டிச்சிட்டோமா? அப்படி சிஃபத்தை துண்டிச்சால் அதுக்கு என்ன ஹபர், என்ன ஏராப் கொடுக்கலாம்? சிஃபத்தோடைய ஏராப் கொடுக்காம அதை துண்டிச்சிட்டோமே, துண்டிச்சுட்டா ஹபருடைய ஏராப் கொடுக்கணும். உள்ள முபத்ததாவை தக்தீர்ல வச்சுட்டு உள்ளுக்குள்ள வச்சுட்டு ஆஹ் இதுக்கு ஹபருடைய ஏராப் கொடுக்கணும். அதன்படிதான் இங்க பார்த்திருக்கோம். இதே மௌசூ சிஃபத்தா இருந்தா என்ன வந்திருக்கும்? முஹ்தாஜல் ஃபகீரா தானே வந்திருக்கும். அதான் துண்டிச்சிட்டோம். துண்டிச்சதுக்கு ஹபர் யாராப் கொடுக்கணும், முபத்ததாவை உள்ளுக்குள்ள வைக்கணும். சரியா? பாருங்க, அன்ன ஹபருஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவுடைய ஹபராகிறது நஅத்துன் மக்தூஉன் லிதரஹுமி, இரக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக துண்டிக்கப்பட்ட ஒரு சிஃபத்தாகும், ஒரு வர்ணனையாகும். இந்த ஃபக்கீர்ன்றது ஒரு சிஃபத்து தானே. எதற்காக இதை துண்டிச்சோம்? எப்படி? முஹ்தாஜ் தேவையுடையவன் என்பது அதற்குள்ளே என்ன இருக்கிறது? அவன் ஏழை என்பதும் உள்ளே வந்துடும். தேவை இருக்கிறானா அவனுக்கு ஏழையா இருந்தா பணக்காரனா இருக்கான், அதை விட ஏழையா இருக்கிறவனுக்கு தான் தேவை அதிகமா இருக்கும். அப்ப நம்ம இதை எதுக்கு சொன்னோம்னா, பாவம் பாவம் ஏழையா இருக்கான் அவனுக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்றோம்னா, அது சொல்லும் பொழுது கேட்கிறவங்களுக்கு என்ன வரும்? இரக்கம் ஏற்படும். அப்ப தேவையுடையவனுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொ பொதுவா சொல்லிட்டோம்னா என்ன வராது? அந்த இரக்கம் வராது. இதை சொல்லும் பொழுது அவனுக்கு என்ன வருது? இரக்கம் வருது. அதான் இரக்கம் ஏற்படுவதற்காக வேண்டி துண்டிக்கப்பட்ட ஒரு சிஃபத்தாக இருக்கிறது. சரியா? அதுக்கு பாருங்க, அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க? நீ என்ன செய், ரப்பக உன்னுடைய இறைவனை நீ என்ன செய், நினைவு கூறுன்னு அர்த்தம். ததுக்குருன்னா என்னது? இதுக்கு ததுக்குரு ரப்பக உன்னுடைய இறைவனை நீ நினைவு கூறுகிறாய். ததுக்குரு ரப்பக உன்னுடைய இறைவனை நீ திக்ரு செய்கிறாய், நினைவு கூறுகிறாய். அல் கரீமு அவனாகிறவன் சங்கையானவனாக இருக்கிறான். அப்ப இதுலயும் அதேதான், ரப்பக்கல் கரீம அப்படியா படிச்சோம். மௌசூ சிஃபத்தா படிச்சுன்னா ரப்பக்கல் கரீமன்னு வந்திருக்கும். நம்ம அப்படி படிக்கலையே, துண்டிச்சிட்டோம். துண்டிச்சு என்ன செய்யறோம்? இதை தனியா சொல்றோம். எதுக்கு? அல்லாஹ்வுடைய புகழை பேசுறதுக்காக வேண்டி. வெறும் இறைவன் சொல்றதை விட அவனோட புகழை நம்ம புகழ்றதுக்காக கரீமுன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம். சரியா? அன்ன ஹபருஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவுடைய ஹபராகிறது நஅத்துன் மக்தூஉன் லில் மதஹி, புகழுக்காக வேண்டி துண்டிக்கப்பட்ட சிஃபத்தாகும், வர்ணனையாகும். இந்த கரீமுன்றதான் சொல்றாங்க. இது ஹபர் தானே. இதோடைய ஹபர் எப்படி இருக்குது? புகழுக்காக வேண்டி. இப்ப அல்லாஹ் புகழ்றதுக்காக நம்ம துண்டிச்சு தனியா சொல்றோம். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு புகழுக்காக சொன்னாதான் அவனை திக்ரு செய்வாங்க. நீ செய்கிறாய், அவன் ததுக்குர் ஒரு அப்பக்கு அவனுடைய இறைவனை நீ திக்ரு செய்கிறாய், சரியா? அப்ப அவனுடைய புகழை காட்டுறதுக்காக தான் என்ன சொல்றோம், இந்த கரீமுன்ற வார்த்தையை சொல்றோம். அஃபுல் காதிரி, சக்தி உடையவனுடைய மன்னிப்பாக இருக்கிறது. அப்ப இதுக்கு முன்னாடி முபத்ததா போக்கப்படும். அஃபுன்றது மஸ்தர் தானே. ஹபர் மஸ்தராக வந்தால் ஃபேலை தொட்டும் பகரமான ஒரு மஸ்தராக ஹபர் வந்திருந்தால் அப்போது என்ன செய்யப்படும்? முபத்ததா போக்கப்படும். அப்ப அந்த முபத்ததா என்னவா இருக்கும்? நம்மளே ஏதாச்சும் தக்தீர் வச்சுக்கணும். இப்ப என்னுடைய மன்னிப்பாகிறது ஒரு ச சக்தி மிக்கவனுடைய மன்னிப்பாகும், சரியா? அன்ன ஹபருஹு, ஏனென்றால் அப்ப ஏன் முபத்ததா போக்கப்பட்டிருக்கு? அது காரணம் சொல்றாங்க, ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகிறது மஸ்தருன் நாயிபுன் அன் ஃபஅலிஹி, மஸ்தராக இருக்கிறது, நாயிபா பகரமான மஸ்தராக இருக்கிறது, அன் ஃபஅலிஹி அந்த மஸ்தருடைய ஃபஅலை தொட்டும் பகரமான மஸ்தராக இருக்கிறது, அதனாலதான் போக்கிட்டோம். ஃபீ உனுக்கி என் கழுத்திலே சத்தியமாகிறது, என் என் கழுத்திலே இருக்கிறதுனா என் மீது இருக்கிறது. அஜ்தஹிதன்ன ஃபீ அமலி என் வேலையிலே நான் முயற்சி செய்வேன், நிச்சயமாக நான் முயற்சி செய்வேன். அப்ப இதுல நமக்கு தெரியும் இது ஜவாபா வந்திருக்கு கஸ்முக்கு. ஏன்னா லாமுல் கஸ்மு வந்திருக்குல்ல, அப்ப முன்னாடி உள்ளது எதை காட்டுது? சத்தியத்தின் மீது உணர்த்தக்கூடிய வாசகமா இருக்கு, அது ஜார் மஜ்ரூரா வரும். அத லாமுல் கஸ்மு வந்திருக்குன்னா முன்னாடி உள்ளது சத்தியத்தை உணர்த்தும் ஒரு வாசகம். அப்ப ஜார் மஜ்ரூரா வந்தா இதோடைய முபத்ததா எமீனுன் என்பது போக்கப்பட்டு அதுக்கு ஜார் மஜ்ரூர் என்பது ஹபராக இருக்குது, சரியா? அந்த எமீனுன்றது கண்டிப்பா போக்கணும், வெளியே கொண்டு வரக்கூடாது. அதான் சொல்றாங்க, ஏன் போக்கணும்ன்றதை இங்க சொல்றாங்க. அன்ன ஹபரஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவின் ஹபராகிறது முஷ்இருன் பில் கசமி சத்தியத்தை கொண்டு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஹபர் என்பது சத்தியத்தை கொண்டு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த லாமுல் கஸ்ம் இருந்திருக்கனால இது கண்டிப்பா சத்தியத்துடைய ஒரு வாக்கியமா தான் இருக்கணும்னு நம்ம கண்டுபிடிச்சோம், சரியா? அப்ப பாருங்க, இங்க என்ன சொன்னாங்க? நம்மளுக்கு தேவையான பதில் என்ன சொன்னாங்க? எல்லா வாஜிபான இடங்களையும் முழுமையாக கொண்டு வர சொன்னாங்க. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, எல்லா வாஜிபான இடத்தையும் கொண்டு வர சொன்னாங்களே. இப்ப நிஅமாவுடைய மக்சூஸுக்கு முபத்ததா போக்கப்படும், இது ஒரு இடம். பிசாவுடைய மக்சூஸுக்கு என்ன செய்யப்படும்? முபத்ததா போக்கப்படும், இது ரெண்டாவது இடம். அதே போல இதை பாருங்க, போக்கப்பட்டது. அதாவது மௌசூஃப் சிஃபத்து மௌசூஃபை விட்டும் சிஃபத் துண்டிக்கப்பட்டது, அதற்கு முபத்ததாவை போக்க வேண்டும். அது ஒரு வகை, அதையே கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா இங்க பாருங்க, இதுவும் அதே தான். மௌசூஃப் சிஃபத்து ரப்ப இது இருக்குல்ல, இது மௌசூஃப் கரீம்ன்ற சிஃபத்தை துண்டிச்சாச்சு. நம்ம துண்டிச்சதுக்கு அப்புறமா கொண்டு வந்திருக்கோம். இப்ப துண்டிச்சா என்ன செய்யணும்? இதுக்கு ஹபரா அமல் கொடுக்கணும், முபத்ததாவை கண்டிப்பா போக்கணும். இது ரெண்டும் ஒரே வகை தான். இப்ப மௌசூஃப சிஃபத்தை பிரிச்சு ஹபராகவும் அதோட முபத்ததா கண்டிப்பா மறைக்கணும்னாங்களே, அதுக்கு கொண்டு வந்தது. அடுத்து பாருங்க, அஃபூன்றது மஸ்தர், ஒரு ஃபேலை தொட்டும் பகரமா வந்திருக்கக்கூடிய மஸ்தர். அப்படி ஃபேலை தொட்டும் பகரமா வந்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? முபத்ததா கண்டிப்பா போக்கணும்னு சொன்னோம்ல. இப்ப இது அதற்கான வகை. இப்ப இது கிட்டத்தட்ட மூன்று வகை இடங்கள் பார்த்தாச்சா. இப்ப பாருங்க, கடைசியா நாலாவது இடம் ஆஹ் ஃபி உனுக்கி. அப்ப லாம் லாமுல் கசம் வந்திருக்கு. அப்ப முன்னாடி உள்ள ஜும்லா கசமை, அது சத்தியத்தை உணர்த்துகிறது. இப்படி சன சத்தியத்தை உணர்த்தக்கூடியதாக இருந்தால் அது ஜாரு மஜ்ரூர் ஹபராக வரும், முபத்ததா கண்டிப்பாக போக்கப்பட வேண்டும் என்று படித்தோம் அல்லவா? அதற்கு இந்த உதாரணம் வந்துள்ளது. எனவே அனைத்து வகையான இதுக்கும் நம்ம உதாரணம் சொல்லிவிட்டோம். வாஜிபாக போக்க வேண்டிய எல்லா இடங்களுக்கும் நம்ம என்ன செய்து விட்டோம்? உதாரணத்தை நாம் கூறிவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஆறு தம்ரீன்களை நாம் முடித்து விட்டோம். இந்த பாடத்தை ஆரம்பித்து இதுவரை ஆறு தம்ரீன்களை நாம் முடித்து விட்டோம். இன்னும் சில தம்ரீன்கள் தான் இந்த பாடத்தை முடிப்பதற்கு இருக்கு. வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் இதனுடைய தம்ரீன் பயிற்சிகளை முழுமையாக காண்போம். இந்த பயிற்சி இதோடு முடிந்தடைந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாடங்களை பார்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.